எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிற இந்த பிளான்ட்டு நித்யகல்யாணி. இதோட பொட்டானிக்கல் நேம் விங்கா ரோசியா. இதோட ஃபேமிலி அப்போசைனேசி. இந்த பிளான்ட்லேருந்து வின் கிறிஸ்டின், வின் பிளாஸ்டின் அப்படிங்கிற ட்ரக்ஸ் தயாரிக்கிறாங்க. இந்த ட்ரக்ஸு மார்பக புற்றுநோய், மூளை புற்றுநோய், இரத்த புற்றுநோய், குடல் புற்றுநோய் இதுகளையெல்லாம் அழிக்கிறதுக்கு இது மிகவும் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது மட்டும் இல்லை, இந்த பிளான்ட்டு பிளட் ப்ரெஷரை குறைக்கிறதுக்கும் அப்புறம் இந்த சுகர் நோயை குணப்படுத்துறதுக்கும் பயன்படுது. இந்த பிளான்ட்டில் ஐந்து பூக்களை எடுக்கணும். ஐந்து பூக்களை எடுத்துட்டு அதுக்கு கூடால கொஞ்சம் கருஞ்சீரகம் சேர்த்து ரெண்டு கிளாஸ் தண்ணியில் தண்ணி ஒரு கிளாஸாக சுண்டுறதுக்கு வரையிலும் கொதிக்க வைக்கணும். கொதிக்க வச்சுட்டு அதை ஒரு கப்பில் ஃபில்டர் பண்ணணும். இப்படியே நம்ம ஃபில்டர் பண்ணிவிட்டு நமக்கு தேவைக்கேற்ப இந்த தண்ணியை, இந்த ஜூஸை வேணும்னா நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஹனி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு நம்ம நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு காலையில் பருகணும். பருகும்போது சுகர் வியாதி உள்ளவங்களுக்கு சுகருக்கு ரேட்டு குறையுது பிளட்டில். அப்புறமா இந்த பிளான்ட்டில் இருக்கக்கூடிய லீவ்ஸ், இலைகள், இந்த இலைகள் எதுக்கு பயன்படுதுன்னா புண், உடம்புல வரக்கூடிய புண்ணு, அப்புறமா முகத்தில் வரக்கூடிய பிம்பிள்ஸு, முகப்பரு, இதுகளையெல்லாம் குறைக்கிறதுக்கு, இதுகளையெல்லாம் குணப்படுத்த இது பயன்படுது. கொஞ்சம் இலையை எடுத்து நம்ம நல்லா கிரைண்ட் பண்ணி அதுக்கு கூடால கொஞ்சம் மல்ல மஞ்சள் தூள் சேர்க்கணும். இது வந்து நான் பொடி செய்த இலை, அதுக்கு கூடால மஞ்சள் தூள் சேர்த்துருக்கிறேன். மஞ்சள் தூள் சேர்த்து அதை என்ன செய்யணும்னா கொஞ்சம் இதுக்கு கூடால கொஞ்சம் ஆயில் சேர்க்கணும். ஆயிலை சேர்த்து நம்ம உடம்புல இல்லைன்னா பருக்கள் எங்கெல்லாம் இருக்கோ அதில் நம்ம அப்ளை பண்ணேன்னா குணமடையும். இப்போ வந்து இதை சேர்த்துட்டேன். இதை அப்படியே மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணி நமக்கு பருக்களோ இல்லைன்னா புண்ணோ ஏதாவது இருந்துச்சுன்னா அதை என்ன செய்யணும்னா ஆறிடும். இந்த மிக்சரை நம்ம அந்த தோலுக்கு மேலே இல்லைன்னா புண்ணுக்கு மேலே தடவும் போது. அப்புறம் என்னென்னா இந்த பிளான்ட்டோட முழு பாகமும் மருந்தாக உபயோகப்படுது. இந்த பிளான்ட்டில் ரூட்டு, ஸ்டெம்மு, லீவ்ஸ் எல்லாத்தையும் எடுத்து உலர்த்தி அதை பொடி செய்து அந்த பொடியை ஒரு டப்பாயில் நம்ம அடைச்சி வச்சுட்டு வச்சுட்டேன்னா அது நிறைய நாள் இருக்கும். காலையில் ஒரு சிட்டிகை எடுத்து அதில் கொஞ்சம் தேன் சேர்த்து சாப்பிட்டேன்னா மூலம் சம்மந்தப்பட்ட நோய்கள் குணமடையும். Thank you.